தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com
வழங்கும் என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். பல் போனால் சொல் போச்சு என்பார்கள். சொல் மாத்திரமா போகும், அழகும் சேர்ந்தே போய்விடுகிறது. எனவே உங்களுடைய பற்களை நீங்கள் பாதுகாப்பாக வைத்திருந்தால் ஆரோக்கியமாக மாத்திரமல்ல, அழகாகவும் வாழலாம். அழகாக வாழ வேண்டும், ஆரோக்கியமாக பற்களை வைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய பற்கள் வலிமையானதாக இருக்க வேண்டும். வலிமையான பற்களை எப்படி வைத்துக் கொள்வது என்பது பற்றி பேசுவதை விட நமது பற்களுக்கு வலிமை குறைக்கின்ற உணவுகள் என்ன என்பது பற்றி தான் என்ன சொல்றீங்க பகுதியில் நாம் உங்களோடு பேசவிருக்கின்றோம். பொதுவாக இனிப்பு வகை உணவுகளை சாப்பிட்டால் பற்கள் பாதிக்கும் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பீர்கள். ஆனால் நாம் தீங்கில்லை என்று நினைத்து சாப்பிடும் உணவு வகைகள் நமது பற்களுக்கு எதிரி என்று தெரிந்தால் நீங்கள் அதிர்ச்சி அடைவீர்கள். அவை என்னவென்றுதான் இனி என்ன சொல்றீங்க பகுதியில் நாம் உங்களுக்கு சொல்ல போகின்றோம். Pasta sauce. Pasta sauce எல்லோரும், குறிப்பாக குழந்தைகள் மிகவும் விரும்பி சாப்பிட ஆரம்பித்து விட்டார்கள். பாஸ்தாவுக்கு என்றில்லாமல் ஸ்பகடி, பர்கர், பிரெட், சப்பாத்தி என எல்லாவற்றுக்குமே சாஸ் போட்டு சாப்பிடுகின்றோம். அந்த சாஸில் தக்காளி அதிகம் சேர்க்கப்படுகிறது. தக்காளியில் அதிக அமிலத்தன்மை கொண்டுள்ளதால் அதனை அதிகமாக உட்கொள்ளும் போது பற்களை பாதிக்கிறது. மேலும் அதில் நிறத்தினை கொடுக்கும் பொருட்கள் சேர்ப்பதால் அவைகளை தொடர்ந்து உட்கொள்ளும் போது பற்களில் கரையை ஏற்படுத்தி விடுகிறது. ஆப்பிள். ஆப்பிள் பற்களின் வலிமையை குறைக்கிறதா என்று கேட்கின்றீர்களா? ஆப்பிள் மிகவும் சத்துக்கள் நிறைந்தது என்று உங்களுக்கு தெரியும். ஆனால் அது பற்களை பாதிக்கும் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆப்பிள் அமிலத்தன்மை கொண்டது. அவை பற்களின் எனாமலை பாதிக்கிறது. ஆகவே ஆப்பிள் சாப்பிட்டதும் உடனே வாய் கொப்பளிக்க வேண்டும். Peanut butter. கடைகளில் இப்போது விற்கும் பீனட் பட்டருக்கு ஏகப்பட்ட வரவேற்புகள் வந்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் அவைகளில் அதிக அளவு சர்க்கரை சேர்ப்பதால் பற்களில் பாக்டீரியா ஏற்பட வாய்ப்புள்ளது. அவை பற்களில் ஒட்டிக்கொள்ளுகிறது, எளிதில் போகாது. நாளடைவில் பற்சிதைவுக்கு இந்த பீனட் பட்டர் தான் காரணமாக அமைகிறது. ஊறுகாய். ஊறுகாயுமா என்று கேட்கின்றீர்களா? கடைகளில் விற்கும் ஊறுகாய் பேக்குகளில் கெடாமல் இருப்பதற்காக வினிகர் மற்றும் பிரிசர்வேட்டிவ் சேர்க்கின்றார்கள். அவை பற்களில் உள்ள எனாமலை போக்குகிறது, பல்கூச்சத்தையும் ஏற்படுத்துகிறது. ஆகவே ஊறுகாய் சாப்பிட்ட பின்னர் நிறைய நீர் குடித்தால் பல்கூச்சம் வருவதை தடுக்கலாம்.
இருமல் நிவாரணிகள். இனிப்பு வகைக்குத்தான் பற்கள் பாதிக்க வேண்டும் என்பதில்லை. நாம் இருமலுக்கு எடுத்துக்கொள்கின்ற மிட்டாய் மற்றும் டானிக்களாலும் பற்கள் பாதிப்பு அடைகிறது என்று தெரிய வந்திருக்கிறது. நிறமுள்ள பழங்கள். அதிக நிறமுள்ள பழங்களும் ஒரு வகையில் பற்கள் பாதிப்படைய காரணமாக இருக்கிறது என்று சொன்னால் அதிர்ச்சியாக இருக்கிறதா? ஆம், மாதுளை, கருப்பு திராட்சை, செர்ரி பழங்கள், பெர்ரி வகை பழங்கள் ஆகியவை உங்கள் பற்களில் கரையை ஏற்படுத்துகின்றன, பல்கூச்சத்தையும் தருகின்றன. இந்த மாதிரியான அடர்ந்த நிறங்கள் கொண்ட பழங்களை சாப்பிட்டதும் உடனே வாய் கொப்பளிக்க வேண்டியது அவசியம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆகவே நீங்கள் சாப்பிடும் உணவு வகைகள் உடலுக்கு நல்லது விளைவிக்கக்கூடியது என்று சொன்னாலும் அவைகள் பற்களுக்கு தீங்கு தரலாம். அதுக்காக அந்த உணவு வகைகளை சாப்பிடக்கூடாது என்று சொல்லவில்லை. சாப்பிட்டவுடன் வாய் கொப்பளிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. நம்முடைய முக அழகை பற்கள் தான் தீர்மானிக்கின்றன. அந்த பற்களை நாம் பத்திரமாக பார்த்து கொள்ளவில்லை என்று சொன்னால் அதிசீக்கிரமாகவே பல்செட் வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்பட்டுவிடும். இதுவரைக்கும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் பற்களின் வலிமையை குறைக்கின்ற உணவு வகைகளை பற்றி சொன்னோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் மற்றுமோர் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com.